வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் வந்து vegetable Biryani செய்ய போகிறோம். இப்போ இருக்கிற காய்கறிகளை வச்சு சிம்பிளாக இப்போ vegetable Biryani எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மீல் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் தான் கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும். அதனால சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சுடு தண்ணி நல்லா சுட்டுச்சு. இப்போ எடுத்து மீல் மேக்கரில் ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு ஒரு இலை, பட்டை 2-3 பட்டை எல்லாம் ஒரு கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 4-5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மீடியம் அளவு சைஸு தக்காளி 4 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுடலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டுக்கலாம். புதினா கிடைக்கல. நம்ம கடை, நம்ம ஊரில் 4 கடை இருக்குது. 4 கடை கிராமங்கிறதுனால புதினா கிடைக்கல. அதனால கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம். டவுனில் போய் வாங்கினா தான் புதினா வாங்க முடியும். கிராமத்துங்கிறதுனால கிடைக்கல. இருக்கிறத வச்சு செய்வோம்னு சொல்லி கொத்தமல்லி மட்டும் போடுறோம். தக்காளி வதங்கினோட்டி காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு காய்கறியாக சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் சேர்த்துடலாம்.
இப்போ பீட்ரூட்டும் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அடுத்தது கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சிக்கன் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கிண்டிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். லெமன் புழிஞ்சு எடுத்துடவா? பாதி லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை புழிஞ்சு ஊற்றிடலாம். அதான் அரிசி எடுத்திருக்கேன், 5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் 10 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கு வரைக்கும் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்தேன். நல்லா கொதிச்சிருச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் அரிசி. இப்போ இதை போட்டுடலாம். இப்போ நல்லா அரிசி அலசியாச்சு. இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா அரிசி வேகட்டும். இப்போ மூடிடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். வத்தட்டி தம் போட்டுடலாம். ரைஸ் இப்போ நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக நெய் ஊற்றி தம் போட்டுடலாம். நெய் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், இப்போ தம் போட்டாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் சென்று இறக்கிடலாம். நல்லா வந்துருக்கு.
பிரமாதமாக இருக்குது. அது சக்கை நல்லா பண்ணிக்காக்கி ஐ என்ன தேவைக்கெல்லாம் நீங்களே பண்ணி கொடுங்க.
அவ்வளோதான், vegetable Biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இருக்கா?
நல்லா இருக்கு.
அவ்வளோதான், Biryani சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.